Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்குது. இப்ப இந்த வீடியோல வந்து அயந்தன் சிவா Mr.Cringe வாலி தூக்கினேர் என்று சொல்லாதேங்கோ. ஏன்னா சொம்ப வரை இது பெருசா இருக்கு, நீங்க சொன்னாலும் சொல்லுவீங்க. ஓகே, இது வந்து அங்கே ஓரமா இருந்த கொண்டு வச்சுட்டு வரேன், சரியா? சத்தம் பெருசா இருக்கு என்ன? சொம்ப வர வாலின்ற சத்தம் சரியா கூடவா இருக்கு. ஓகே, இப்படி அப்புறம் 4 மணி ஆச்சு. கொழும்பு பஸ் எல்லாம் சரபுரண்டு போய் கொண்டிருக்கு. கடைக்கு இருந்து இந்த வீடியோ மேக் பண்ணி கொண்டிருக்கிறேன். நேற்று ஒரு காணொலி பதிவு ஒன்று ஏற்றிருந்தேன். டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா வந்து ஐபிசி தமிழ் ஊடகவியலாளர் ஒருவரோட கதைச்ச போன் ரெக்கார்டிங் வந்து பொது வழியில பதிவேற்றி இருந்தேன். யூடியூப் லைவ்ல, ஐயோ மன்னிக்கவும், ஃபேஸ்புக் லைவ்ல பதிவேற்றியிருந்தார். அது சம்பந்தமான ஒரு சில சர்ச்சைகள் வெளியானது. குறிப்பா அந்த லைவ்ல கதைச்ச விஷயங்கள் வந்து ஐபிசி தமிழ் மற்றும் ரீச்சா உரிய உரிமையாளர் திரு பாஸ்கரன் இந்த விஷயத்தை வந்து சொல்லணும். இப்ப இந்த பாஸ்கரன் அண்ணான்னு சொன்னா அவருக்கு சொம்பு தூக்குறேன் எல்லாம் சொல்றாங்கப்பா. விடுங்க. அவர் போட்ட லைவ்ல ஒரு சர்ச்சை ஒன்று உருவாகி இருந்தது. ஐபிசி தமிழ் மற்றும் ரீச்சா உரிய உரிமையாளர் திரு பாஸ்கரன் அண்ணா அவர்களை எதிர்க்கும் விதமாக வந்து அந்த லைவ் இருந்தது. அந்த ஒரு சில வசனங்கள் இதுல இருக்கு. இந்த அண்ணா என்று சொல்லிதான் ஒரு விஷயம் ஒன்று வருது. நான் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா என்று சொல்லி சொல்றேன். தனியா பாஸ்கரன் என்றைக்கு வந்து ஒரு மரியாதை நிமித்தம் காரணமாக ஓகே அப்படி சொல்லாம திரு பாஸ்கரன் அவர்கள் என்றும் ஒரு சில தருணங்கள்ல பாஸ்கரன் அண்ணா என்றும் சில வார்த்தை பிரயோகங்கள் மேற்கொண்டிருந்தோம். அதற்காக வந்து அரே நீ ஒருத்தன் அண்ணா அண்டைக்கு விளங்குது, நீ அவருக்கு சொம்பு தூக்குறீராப்பான்றாங்க. ஒரு பொது வழியில ஒருவருடைய பெயரை பதிவு செய்யும் போது ஒரு நாகரிகம் காரணமாக அண்ணா அல்லது அவர்கள் திரு என்ற வசனத்தை யூஸ் பண்ணுவோம். அதுல வந்து அண்ணான்றதுக்காக எல்லாருக்கும் சொம்பு தூக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வரைக்கும் வந்து நடுநிலையா தான் கதைச்சிருந்தேன். அந்த வீடியோவை தெளிவா பாருங்க. நான் யார் மீது குற்றச்சாட்டு என்பதை நான் நேற்று கதைக்கவில்லை, சரியா? யார் நல்லவர்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்ன்றதை கதைக்கவில்லை. டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா என்ன நல்ல விஷயம் செஞ்சிருக்கிறார், திரு பாஸ்கரன் அவர்கள் என்ன நல்ல விஷயம் செஞ்சிருக்கிறார், ரெண்டு பேரும் வந்து மக்களுக்காக என்னென்ன நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அப்படி பார்க்க திடீரென்று நீங்க தமிழர்களாக இருந்தால் ரீச்சாவை புறக்கணியுங்கள், ஐபிசி தமிழை புறக்கணியுங்கள் என்று சொல்ல இயலாது. அப்படி பார்த்தால் எத்தனையோ பேருடைய வாழ்வாதாரங்கள் இருக்கு, அதையும் ஜோசிங்கோ என்ற விதமாக வந்து சொல்லி இருந்தேன். என்னுடைய கருத்தை பதிவேற்றி இருந்தேன். ஓகே, அது எந்த மனசுல பட்ட நான் ஓப்பனா தான் சொன்னேன். அதுக்கு வந்து நீங்க எத்தனையோ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி ஆதரவா இப்ப நேரடியாகவே திரு பாஸ்கரன் அவர்களுக்கு ஆதரவாகவும் அர்ச்சனா அவர்களுக்கு ஆதரவாகவும் பல கமெண்ட் செக்ஷன்கள் வந்து அதுல குறிப்பா ஒரு சில பேர் என்ன மட்டும் டார்கெட் பண்ணி, டேய் நீ சொம்பரா அப்படியரா காசுக்கு செய்கிறீரா அந்த மாதிரி நீ அவன்கிட்ட காசு வாங்கிட்டு ஒரு சில கமெண்ட்கள் வந்திருந்து. அப்ப நான் வழமையாக பொருட்படுத்தவில்லை. ஆனா இந்த சொம்பு என்ற விஷயம் வந்து ரொம்ப பாதிச்சுட்டு என்ன, அதாலதான் இந்த வாளியை கொண்டு வந்து காட்டினான். இது நீங்க வாளி தூக்கினோம்னு சொல்லாதீங்க, சரியா? ஓகே, நான் நேரடியா விஷயத்துக்கு வரேன். முதலாவதாக வந்து அந்த ரெக்கார்டிங்ல நேற்று நான் அந்த உங்களுக்கு இது ஒரு இணைக்கவில்லை, அந்த ரெக்கார்டிங்ல என்ன இருந்ததுன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க.
சரிதான், நீங்கள் காசுல கொண்டு வந்து ரீச் கட்டி என்னத்தை செய்யுங்கோ, அதுல வருமானத்தை தேடுங்கோ, சனத்துக்கு சும்மா குடு வலிக்கிறதுக்கு ஏதாவது ஆணியை கொடுங்க, ஒரு பிரச்சனை இல்லை. அது உங்களோட business என்ன ஆசை உண்டோ. பட் உண்மையான ஒரு தமிழன் வாழ்க்கையில ரீச் புறக்கணிப்பாக நான் அடுத்த போஸ்ட் போடுவேன். அதோட உங்களுக்கு தெரியும்.
அவர் கதைச்ச வீடியோண்ட அவர் வந்து லைவ்ல சொல்லியிருந்தார். ஓகே, இதற்கு அங்கால வந்து நான் இப்படியான ஒரு தம்லைன்ல ஒரு வீடியோ பதிவு ஒன்று ஏற்றினேன். அந்த தம்லைனும் வந்து யாருக்கு ஆதரவாக இல்லை. உண்மையான தமிழர்களாக இருந்தால் ரீச்சாவை புறக்கணிப்பார்கள் அர்ச்சனாவின் குற்றச்சாட்டுன்னு சொல்லி அவர் சொன்னார் சொல்லியிருந்தேன். மற்றது கீழே வந்து பலருக்கு வாழ்வாதாரம் கொடுத்தவரா, மருத்துவர் துறை ஊழலை எதிர்த்தவரா என்ற மாதிரி தமிழ்லைன் போட்டிருந்தேன். இதுல வந்து பெருசா இதுல என்ன அப்ப யாருக்கு ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இந்த தமிழ்லைன்ல நான் போறேல. ஓகே, இதுக்கு அங்கால இன்றைக்கு இப்போ ஒரு 6-7 மாத காலத்துக்கு முன்னம், சாரி ஒரு 8 மாத காலத்துக்கு மேலே அது ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தேன். நேற்று இவ்வளவு பிரச்சனை போனது. இதுக்கு அங்கால வந்து ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தேன் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா அவர்கள். இந்த பதிவை வாசிக்க முன்னம் ஒரு சில தவறான எண்ண கருத்துக்களுடன் வீடியோ பார்க்க வார ஆட்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நாங்களே எங்களுக்குள்ள அடிபட்டு ஒரு பிரச்சனையை முடிக்கலாம், சரியா? ஆனா இன்னும் ஒருத்தன் வந்து இதுக்குள்ள வாரத்துக்கு விடக்கூடாதுன்றது வந்து எந்த குறிக்கோள். இப்போ நம்மள ஒரு அண்ணன் தம்பியோ இல்லாட்டி ரெண்டு நண்பர்களோ வந்து சண்டை பிடிக்கலாம், அதுல தப்பில்லை. சண்டை பிடிக்கிறதும் விட்டு கொடுக்கிறதும் வந்து இயற்கையான ஒன்று. அதை இவர்கள் இப்பொழுது புரிந்து கொண்ட மாதிரி இன்னும் பல அரசியல்வாதிகளும் இன்னும் பல பெரிய நபர்களும் இந்த விஷயத்துல ஒரு புரிந்துணர்வோட இருந்தா நல்லா இருக்கும். அதுக்கு பிறகுதான் வந்து இதை நான் வாசிக்கிறேன். பாஸ்கரன் அண்ணாவிற்கு எனது இதயத்தில் இருந்து ஒரு அன்பு மடல். தெரிந்தோ தெரியாமலோ தங்களது ஊடகம் வெளியிட்ட ஒரு சின்ன தவறால் நாங்கள் ஒரு சமூக பொதுவெளியில் இருவேறு கருத்துக்கள் உடையவராக மாறி நிற்கின்றோம். இதன் பாதிப்பு எனக்கு உங்களுக்கோ இல்லை என்பது நிச்சயமான ஒன்று. நான் உங்கள் சமூக சேவை மூலம் பிராக்கெட்டுக்கு நான் அப்படித்தான் கருதுகின்றேன், பயன்பெறும் எண்ணற்ற பொதுமக்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு என்னால் உங்களுக்கு ஏற்பட்ட அல்லது உங்களுடைய நல்ல நோக்கத்திற்கு ஏற்பட்ட பாதிப்பினை மீள் அமைப்பதற்காக இந்த மடலை எழுதுகின்றேன். இதன் மூலம் ஒரு பொதுமகன் கூட பாதிக்கப்படக்கூடாது என்பது எனது தனிப்பட்ட கருத்து. இதனை பொது வழியில் எழுதுமாறும் இதன் மூலம் பல பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் கூறி எனக்கு அழைப்பை ஏற்படுத்திய இலங்கை மற்றும் சர்வதேச தமிழ் உறவுகளுக்கு கோடான கோடி நன்றிகள். என்னால் எனது போராட்டத்தில் என்னுடன் நிற்கும் சகோதரனோ அல்லது சகோதரியோ ஒரு துளி அளவேனும் பாதிக்கப்படக்கூடாது என்பதை தெளிவாக மனதில் நிறுத்தியுள்ளேன். இதன் மூலம் வரும் பாதிப்புகள் எனக்கோ உங்களுக்கோ ஏற்பட போவதில்லை. இதன் விளைவு பொதுமக்களை பாதிக்கும். இதற்கு அங்கால உங்கள் சார்பாகவும் உசாந்தன் சார்பாகவும் தேவையற்ற கருத்துக்களை பதிவு செய்து இனிமேல் ஒரு இக்கட்டான நிலைக்கு உங்களை இழுத்து செல்ல மாட்டேன்.
என்பதை உங்களுக்கு பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பணி மென்மேலும் சிறக்கவும் மற்றும் வில்வித்தை சம்பந்தமான தங்களுடைய ரீச்சாவின் பகுதியில் என்னால் ஏதாவது உதவி செய்ய முடியுமாக இருந்தால் அதையும் தெரிவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். எனது சேவை உங்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் எப்போதும் இலாபமற்றதாகவே இருக்கும். நன்றி. அன்புடன் உங்கள் தம்பி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சொல்லி ஒரு மன்னிப்பு தெரிவித்து ஒரு மடல் ஒன்றை எழுதியிருந்தேன். இதுல கோபத்துல ஒரு சில வார்த்தைகளும் சில கருத்து வேறுபாடுகளும் வருவது இயற்கையான ஒன்று. நான் முதலே சொல்லியிருந்த மாதிரி அது வந்து இது பிழையான ஒன்று என்று சொல்லி அவர் அதுக்கு மன்னிப்பு கேட்டு ஒரு கடிதம் ஒன்று ஒரு மடல் ஒன்று எழுதியிருந்தார். இப்ப நான் சொல்றேன் என்னண்டா, நான் வந்து இதை பற்றி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த விஷயத்தில் மட்டும் மன்னிக்கவும், ஏண்டா இதுல நீங்க கொஞ்சம் தெளிவுடன் செய்யப்பட்டிருக்கலாம், ஏண்டா இதால வந்து எத்தனையோ பேர் பாதிக்கப்படுவார்கள், எத்தனையோ பெரிய வேலை திட்டங்கள் இருக்குன்ட்டு தான் நேரா நானும் சொன்னேன். அதுக்கேண்டா என் கையில ஒரு சொம்ப தூக்கி வச்சுட்டீங்க? இல்லை, நான் விளங்கல. இப்ப டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைக்கு போட்ட போஸ்ட்ல என்னென்ன சொல்லி இருக்கிறாரோ അതിന്റെ உள்ளடக்கங்கள் தான் வந்து நான் எந்த போஸ்ட்ல தெளிவா நேற்று கதைச்சு போட்டிருந்தேன். இவ்வாறான இப்ப டாக்டர் அர்ச்சுனா சார்புலையும் வந்து இவ்வாறான கருத்துக்கள் இருக்கு. ரீச்சா மற்றது ஐபிசி தமிழ் சார்புலையும் ஒரு சில வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. ரீச்சாவில வந்து இத்தனை பேர் பயன்படுறார்கள், இத்தனை பேர்ட்ட வேலை திட்டங்கள் இருக்கு, பொதுமக்கள் இதால சர்ச்சைக்குள்ளாகக்கூடாது, பாதிக்கக்கூடாது, பொதுமக்கள் ஒரு குழப்பத்துல இருப்பார்கள் என்று தானே நான் நேற்று சொன்னேன். கிட்டத்தட்ட நான் சொன்னதுக்கு இதற்கும் ஒரு 40% 50% பொருந்திக் கொள்ளு. என்ன எனக்கு தொபார் என்று சொம்ப வச்சு விட்டுட்டீங்களேடா. சரி, ஓகே, அதை விடுங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, ஒரு சில மீடியாக்கள்ல வந்து ஒரு சில கருத்துக்களை வந்து நாங்க கோபத்துல கதை கேட்க அதையே திரும்ப திரும்ப காட்டி வேற மாதிரி சித்தரிக்கப்படலாம். யூடியூபர் நீங்கள் தானப்பா எல்லாத்தையும் செய்றீங்க, நீங்கள் தானப்பா உங்களோட காசுக்காக எல்லாத்தையும் அதாவது ஒரு ரெண்டு பேரை வச்சு விற்கிறீங்க காசுக்காக தானன்ற மாதிரி நீங்க கருத்தை வந்து வெளியிடுறீங்க. ஓகே, ஒரு சில யூடியூபராக்கள் அப்படி இருக்கலாம். ஆனா நான் யாரையும் தாழ்த்தியோ யாரையும் கேவலமாவோ கதைக்கல. நான் தெளிவா தான் வந்து இந்த விஷயத்தை கதைச்சிருக்கிறேன். அதுக்கு அங்கால வந்து முக்காவாசி விஷயங்கள் நீங்க டிவியில பார்த்து தெரிஞ்சு கொள்றீங்களா, பேப்பர்ல பார்த்து தெரிஞ்சு கொள்றீங்களா, இல்லாட்டி யூடியூப் சேனல்ல வந்து தேடி தேடி பார்த்து என்ன விஷயம் நடக்குன்னு தெரிஞ்சு கொள்றீங்களா? உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவான முறையில எடுத்து தரதே யூடியூப். எடுத்தோன்னா யூடியூபர் உங்களால தான்டா எல்லாப்பா, உங்களுக்கு காசு தானேடா, எல்லா தொழிலும் காசுக்காக தான்டா செய்யறாங்க, காசு வரணும்ன்றதுக்காக தான் செய்யறாங்க. அதுக்காக காசு கொடுத்தா என்னென்றாலும் செய்வோம்ன்றது வந்து தவறான கருத்து. இந்த வீடியோ பார்க்குறார்கள் இப்படி கமெண்ட் போடுறார்கள், நீங்க காசு கொடுத்தா என்னென்றாலும் செய்வீங்களா?
அதே மாதிரி தான்ப்பா, காசு கொடுத்தா என்னென்றாலும் செய்கிற இல்லை, காசு வருதுன்றதுக்காக என்னென்றாலும் செய்யலாம் என்றும் இல்லை. அப்ப அதை தெளிவான முறையில புரிஞ்சு கொள்ளுங்க. இதற்கங்கால இந்த பிரச்சனை முற்றுப்புள்ளி பெற்றது. நான் தொடர்ந்து குறிப்பா ராமநாதன் அர்ச்சுனா சம்பந்தமான காணொலிகள் அதிக அளவுல பதிவிட்டு வந்தேன். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, அந்த நேரத்துல அவருக்கு அவர் ஆதரவு கொடுக்கணும். தனியே இந்த மனுஷன் நின்று இவ்வளவு தூரம் கத்தி கத்தி போராடி கொண்டு நிக்குது. முதலாவதா வைத்தியத்துறையில இருக்கிற ஊழலை வெளியில கொண்டு வந்த இந்த மனுஷன் சொல்லித்தான் இவ்வளவு தூரம் நான் குரல் கொடுத்து வந்திருந்தேன். அது இன்றைக்கு வரைக்கும் இந்த குரல் கொடுக்கிறேன். ஆனால் அரசியல் என்ற ஒன்றை அவர் நாடுகின்ற போது அவருக்கு கொடுக்கும் குரல்கள் வந்து சொம்பு தூக்குவதற்காக, அதாவது அர்ஜுனா அப்படி நான் தொடர்ந்து காய்ச்சன் வரைக்கும் அர்ஜுனாக்கு சொம்பு தூக்குறான்னு இப்படி சொம்பு தூக்கி வச்சுட்டாங்க. அப்ப நான் அர்ஜுனாக்கு நான் மட்டும் இல்லை, எத்தனையோ யூடியூபர் குரல் கொடுக்க வலிக்கிட்ட வந்து அவர் தனியொரு பிரச்சனையை சமாளிக்கும் போதுதான் அரசியல் சம்பந்தமான நகர்வுகளுக்கு நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு 100க்கு 1000 வீதம் அவர் சொன்ன மருத்துவ ஊழல்களுக்காக குரல் கொடுத்த நான். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எனது வீடியோக்கள் அனைத்தும் வந்து யூடியூப்ல தான் இருக்கு. டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு 100க்கு 1000 வீதம் நான் குரல் கொடுத்த நான். ஏன்னு சொன்னா எங்களுடைய குரல் அவர்களுக்கு தேவையாக இருந்தது. நீதித்தன்மையோடு அவருக்காக கத்தி கத்தி நின்று ஒவ்வொரு போஸ்டும் போட்டேன், லைவ் போட்டேன் ஃபேஸ்புக்ல, அவருக்காக ஒவ்வொரு போஸ்டும் போட்டேன். இன்றைக்கு வரைக்கும் அவருக்காக 1000 வீதம் நான் எனது குரலை எழுப்பி கொண்டுதான் இருப்பேன். ஆனா அவருடைய அரசியல் பிரவேசத்துக்கு அதே மாதிரி நான் 1000 வீதமோ இல்லாட்டி ஒரு 100 வீதமோ வந்து இவருக்கு நீங்க ஓட் போடுங்கன்னு சொல்லி நான் எந்த காரணத்துக்காகவும் சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னா அரசியல் சம்பந்தமான அறிவு நமக்கு இல்லை. ஆனால் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கலாம். தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், இவருக்கு நீங்கள் ஓட் போடுங்கோ, இவருக்கு உங்கள் ஆதரவை கொடுங்கள் என்று சொல்லி அழுத்தமாக நான் தெரிவிக்கவில்லை. இவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கலாம், கொடுத்து விட்டு இவர் என்ன மாதிரி செயற்படுறார் என்று பார்க்கலாம் என்று சொல்லித்தான் சொல்லுவேன். இந்த காலங்காலமாக வந்து இருக்கிற அரசியலை தாண்டி ஒரு புது அரசியலோ இல்லாத ஒரு மாற்றம் தேவையோ, ஒரு இளம் அரசியல்வாதி ஒரு ஆள் தேவை என்று ஒரு மாற்றம் கொடுக்கலாம்ன்றதுக்காகத்தான் அந்த ஒரு வசனத்தை நான் பாவிச்சிருந்தேன். டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுடைய சேவையும் வந்து எங்களுக்கு தேவையானது. அதே மாதிரி திரு பாஸ்கரன் அவர்களுடைய சேவையும் வந்து எங்களுக்கு கட்டாயம் வேண்டிய ஒன்று. ஒரு பக்கம் வேலை வாய்ப்புகள், மக்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கை நகர்வுகள், அங்க வேலை செய்கிறார்களுக்கு அவர்களுடைய தனிப்பட்ட ரீதியிலையும் வந்து போதிய அளவு சப்போர்ட் வந்து அங்க கிடைச்சி கொண்டிருக்குது. அதே மாதிரி எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைச்சி கொண்டிருக்குது. ஊடகத்தாலேயும் சரி, ரீச்சா வேலை திட்டத்தாலேயும் சரி, ஏகப்பட்ட வேலை திட்டங்கள் போவதாக பல பேர் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த சேவையும் தேவை. அதே மாதிரி வந்து இவ்வளவு நாளும் கேட்காத ஒரு அரசியலை தட்டி கேட்ட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மாதிரி ஆக்களும் எங்களுக்கு தேவை. ஓகே, அப்ப இந்த வீடியோ குறிப்பா போறதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, இப்ப அவரு தன்னுடைய ஒரு சில தவறுகளை ஒப்புக்கொண்டே இருக்கிறார். அந்த ஒப்புக்கொள்ளும் மனது வந்து யாருக்குமே வராது. டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு அந்த மனநிலை வந்தது உண்மையாகவே பாராட்டத்தக்க ஒன்று. தன் ஒருவர் ஒரு தவறையோ தெரிந்தோ தெரியாமலோ தவறு விடுவது இயற்கை. அந்த மாதிரி விடும் பொழுது அதுக்குரிய சரியான ஒரு நிவர்த்தியை செய்ய வேண்டும். அதை விட்டு தான் பிடிச்ச முயலுக்கு மூன்று கால் தான் நிற்பது வந்து பிழையான ஒன்று. அதனால் யாருக்கும் பிரச்சனை இல்லை. இப்ப ரெண்டு பேரும் வந்து இணையும் போதோ ரெண்டு தரப்பும் வந்து ஒரு ஒற்றுமையாக செயற்படும் போது பெரிய ஒரு மாற்றம் ஒன்று நிகழலாம். அது ஒரு போற்றத்தக்க ஒன்றாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து எனது கருத்தை தெளிவாக தான் பதிவு செஞ்சிருக்கிறேன். இது அர்ச்சனாவின் பெயர் இந்தளவு பேசு பொருளாக மாறியதற்கு யூடியூபர்ஸ் மட்டும்தான் காரணம் என்பதை, அதை யூடியூபர் மட்டுமில்லை, யூடியூபர் ஒரு பெரும் பங்காற்றி இருக்கிறார்கள் என்பதை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் தெரியும், அவரும் சொல்லியிருக்கிறார். அதை தாண்டி இப்பொழுது நடக்கும் சர்ச்சைகள் சம்பந்தமாக வந்து எனது கருத்துக்களை வந்து எனக்கு தெரிந்ததை தான் பதிவிட்டிருக்கிறேன். குறிப்பா எந்த வீடியோக்கு வந்த கொமெண்ட்ஸ்களையும் இன்றைக்கு நான் இந்த சம்பவத்தை மென்ஷன் பண்ணி காட்டியிருக்கேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரியே வந்து இதுக்குள்ள இன்னும் ஒரு கருத்தையும் லைட்டா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிட்டு போறேன். இதுக்குள்ள இன்னும் ஒரு தரப்பு, அட நேற்று ஒன்று சொன்னீராப்பா, இன்றைக்கு ஒன்று சொன்னீரப்பா, உன்னை என்னன்றாப்பா நம்புறதா, இப்ப இப்படித்தான் அரசியலையும் செய்வியோன்னு சொல்லியிருக்க. தவறுகள் விடுவது இயற்கை, அதை திருத்திக் கொள்வதும் இயற்கை. தவறுகள் விட்டு திருத்தாமல் இருந்தா தான் அது பிரச்சனை. திருத்திக் கொள்ற எல்லாம் அப்ப அது சம்பந்தமான தேவையற்ற கருத்துக்கள் வேண்டாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா?